சுத்தமாக நம்பிக்கையே இல்லை, இவங்க ப்ராங்க் பண்ணுறாங்க அப்படின்னு தான் நினச்சேன்.
உம்ரான்றது வாங்கம்மா, உம்ரான்றது என்னென்னா இப்போ இந்த ரம்லான் டைமாக இருக்கிறதுனால இஸ்லாமிய மக்களுக்காக அந்த உம்ரான்ற கண்டெஸ்ட் நம்ம இது பண்ணியிருக்கோம். வாங்கம்மா, அடுத்தடுத்த நாட்களில் வந்து இன்ஷால்லா அடுத்து தீபாவளி வருது, அடுத்து பொங்கல் வருது, அந்தந்த டைமில் என்னென்ன இது இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி பண்ணிடலான்னு சொல்லிட்டு. என்னோடய ஆம்பிஷன் கனவு எல்லாமே வேறு. டிப்ளமோ முடித்த பிரிண்டிங் டெக்னாலஜி, அதுக்கப்புறம் இன்ஜினியரிங் சேர்ந்து டிஸ்கண்டினியூ ஆகிடுச்சு. அதில் ஆஸ்திரேலியாவில் போய் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு இருந்தது. அப்புறமா திடீர்னு ஒரு ஆக்சிடெண்ட்டாக பிஸ்னஸ்க்கு வந்து அப்படியே இதில் நம்ம வந்தாச்சு. அதுதான், மற்றபடி கேஜிஎஃப் மற்ற அந்த அளவுலாம் போட்டிக்கிட்டுலாம் நமக்கு இல்லை.
எப்படி வந்துச்சு? இதுக்கு முன்னாடி என்னென்ன ஆஃபர்லாம் கொடுத்துருக்கீங்க?
ஓகே, ஆக்சுவலாக வந்து இது ஒரு டீமாக தான் இது ஒர்க் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் அப்படின்றது தான் எங்களோட யோசனையாக இருக்கும். வியாபாரத்தை தாண்டி ஒரு புதுசாக என்ன பண்ணலாம், அது கஸ்டமருக்கு பிரோஜனமாக இருக்கணும், அது ராங் கமிட்மெண்ட்டாக இருக்காது, இருக்கக்கூடாதுன்றது முக்கியமான விஷயம். சும்மா போய் சொல்லி கஸ்டமர் இழுத்துட்டு அது பண்ண சொல்லிட்டு என்னோட ஐடியாஸ் தோணும் போது ஸ்டார்டிங் கடை வந்த புதுசுலேயே வந்து இவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணால் வந்து இங்கே ராயப்பேட்டை ஏரியாவில் கடை வச்சிருக்கனால இந்த ஏரியாவில் ஃபுட்டு ஃபேமஸில், அதனால் பர்கரும் அந்த பிஸ்ஸா அப்படின்ற ஒரு ஆஃபர் கொடுத்தோம் இவ்வளோக்கு.
கொடுத்துருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறவங்க வந்து கிஃப்ட் பேக்லாம் சென்ட் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் இந்த லாஸ்ட் இயர் மூணாறு இது பண்ணது, நாலு ஃபேமிலி மூணாருக்கு அனுப்பிச்சது.
மூணாவது எத்தனை ஃபேமிலி அதில்?
இது வந்து எல்லாத்துக்கும் ஒரு ஹைலைட்டாக வந்து இந்த உம்ரா. அது இல்லாமல் உம்ரான்றது வாங்கம்மா, உம்ரான்றது என்னென்னா இப்போ இந்த ரம்லான் டைமாக இருக்கிறதுனால இஸ்லாமிய மக்களுக்காக அந்த உம்ரான்ற கண்டெஸ்ட் நம்ம இது பண்ணியிருக்கோம். வாங்கம்மா, அடுத்தடுத்த நாட்களில் வந்து இன்ஷால்லா அடுத்து தீபாவளி வருது, அடுத்து பொங்கல் வருது, அந்தந்த டைமில் என்னென்ன இது இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி பண்ணிடலான்னு சொல்லிட்டு. இன்னொரு விஷயமும் இதுக்கு அமௌண்ட் ஃபிக்ஸ் பண்ணலாமா அப்படின்லாம் யோசித்தோம். இவ்வளோ அமௌண்ட் வாங்கினா இது பண்ணலாம் அப்படின்ற மாதிரி யோசித்தோம். 5000 அப்படின்ற மாதிரி சில பேர் சொன்னாங்க. 5000 கொஞ்சம் கூட இருக்குது அப்படின்றனால இந்த 3000 ஃபிக்ஸ் பண்ணி எல்லாத்துக்கும் ஒரு வேல்யூ வேணும்ல, ஒரு 3000 அப்படின்றனால அதை ஃபிக்ஸ் பண்ணது. இதில் பார்ட்டிசிபேட் பண்ணி போகிறாங்க. இதில் நம்ம 8 பேர் தான் அனுப்ப போகிறோம். இது நேற்றோட பார்ட்டிசிபேட் பார்த்தீங்கன்னா 470 கூப்பன் அதில் இருந்தது, நேற்று கவுண்ட் பண்ணதில். மக்கள் வந்து மனதார வாழ்த்துறாங்க. அது மனநிறைவுக்காக தான் அதை நம்ம ஸ்பெண்ட் பண்ணோம். அந்த மனநிறைவு கிடைக்குது, மக்கள் வந்து வாழ்த்துறாங்க. நேற்று கூட ஒரு கஸ்டமர் வந்து ஒரு பெரிய அமௌண்ட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு இது ஏதோ பேசிக்கும்போது மனசுக்கு எல்லாம் நல்லதாக நடக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னதெல்லாம் வந்து எங்களுக்கு ரொம்பவே நெகிழ்வாக இருக்குது. இந்த படத்துலலாம் ஹீரோஸ்லாம் சொல்லும்போது ஜனங்களுக்கு நம்ம என்ன தான் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வருது.
இதுவரையும் எத்தனை பேர் செலக்ட் பண்ணிருக்கீங்க?
மொதல் வாரம் முடிஞ்சிருக்கு, 2 பேர் சூஸ் பண்ணியிருக்கோம்.
2 பேர் செலக்ட் பண்ணி
சுத்தமாக நம்பிக்கையே இல்லை, இவங்க ப்ராங்க் பண்ணுறாங்க அப்படின்னு தான் நினச்சேன். அல்ஹம்துலில்லாஹ், நான் நினச்சேன் ஐஹான் பிறந்த உடனே நான் அது மாதிரி போகணும் உம்ராக்கு அப்படின்ட்டு எனக்கு தோணிகிட்டே இருந்துச்சு. நான் கம்மிங் வீக் ஊருக்கு போனோடனே பாஸ்போர்ட்லாம் எடுக்கணும் அவருக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அது மாதிரியே அஃப்ராக்கு இந்த மாதிரி கான்டெஸ்ட் ரெடி பண்ணி இதை பார்த்துருந்தோம், உம்ராக்கு அனுப்புறது. சரி நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோம். ரொம்பவே சர்வீஸ்லாம் சூப்பராக இருந்துச்சு. அஃப்ராவில் எல்லாமே நல்லாயிருக்கு.
கிட்டத்தட்ட ஒரு 400 பேர் இந்த குழுக்களை பண்ணியிருக்காங்க. அதில் உங்கள் பேர் வந்திருக்கு.
நானும் இப்போது ஃபேமிலியோடு வந்து குழந்தையோடு நான் வந்து கண்டிப்பாக போவேன். ஸோ இது வந்து ஒரு பெரிய இதுதான். இது ஆக்சுவலாக வந்து இன்ஸ்டாவில் வீடியோ பார்த்துட்டு இவங்க இந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க.
இன்ஸ்டாகிராம் ரீல் பார்த்தேன்.
வந்துட்டு குவாலிட்டியும் நல்லா இருந்துச்சு, ரேட்டும் பார்த்திங்கன்னா கம்மியாக இருந்துச்சு. நான் இது நிறைய இடத்துல வாங்கினதை விட இங்கே தான் வந்துட்டு விலையும் கம்மி, ரெண்டாவது குவாலிட்டியும் வந்து நிறைய நல்லா இருந்துச்சு. எனக்கு இப்போது ஒரு 26 கிலோமீட்டர் கரெக்டாக வீட்டில் இருந்து ஒரு 1.5 மணி நேரம் ஆகும் வர்றதுக்கு, அப்படி தான் இருந்துச்சு. மெனக்கெட்டு அது வந்ததுக்கான பயன் வந்து நமக்கு கிடச்சிருக்கு.